அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ராசி பலன் இருபத்தி ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. மேஷம், தொடங்கும் காரியங்கள் அனுகூலமாகும். புதிய முயற்சிகளை மேற்கொள்ள உகந்த நாள். தேவையான பணம் இருப்பதால் செலவுகளை சமாளிப்பீர்கள். ரிஷபம், சிலருக்கு எதிர்பார்த்த பணவரவு கிடைக்கும். உறவுகளால் செலவுகளும் ஏற்படும். வீண் விவாதத்தை மட்டும் தவிர்ப்பது நல்லது. மிதுனம், புதிய முயற்சிகளில் கவனம் தேவை. வழக்கமான பணிகளில் மட்டுமே கவனம் செலுத்தவும். சிலருக்கு இனம் தெரியாத சோர்வு உண்டாகும். இறை வழிபாடு தேவை. கடகம், உறவுகளால் சங்கடம் ஏற்படக்கூடும். சகோதரர்களால் சிறு பிரச்சனை ஏற்பட்டு நீங்கும். குடும்பத்தினரின் தேவைகளை முயன்று நிறைவேற்றுவீர்கள். இறை வழிபாடு அவசியம். சிம்மம், அதிர்ஷ்டகரமான நாள். எடுக்கும் புதிய முயற்சி வெற்றிகரமாக நிறைவேறும். செயல்களில் அனுகூலம் உண்டாகும். கன்னி, சுறுசுறுப்பாக செயல்படுவீர்கள். எதிர்பாராத செலவுகள் ஏற்பட்டாலும் பணவரவும் இருப்பதால் சமாளித்து விடுவீர்கள். பேச்சில் மட்டும் பொறுமை தேவை. துலாம், உற்சாகமான நாள். குடும்பத்தில் அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்கும். முக்கியமான முடிவுகளில் நிதானம் தேவை. விருச்சிகம், எதிர்பாராத பணவரவுடன் திடீர் செலவுகளும் ஏற்படும். நண்பர்களிடம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். குடும்பத்தினருடன் உற்சாகமா உற்சாகமாக பேசி மகிழ்வீர்கள். தனுசு, சகோதர வகையில் எதிர்பார்க்கும் காரியம் முடிவதில் தாமதம் உண்டாகும். சிலருக்கு வயிறு தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படும். மகரம், புதிய முயற்சிகளை பிற்பகலுக்கு மேல் தொடங்குவது நல்லது. குடும்பத்தினரின் உடல் நலனில் கவனம் தேவை. சிலருக்கு ஆரோக்கிய குறைவு ஏற்பட்டு சரியாகும். கும்பம், பொறுமை அவசியம். எதிர்பாராத செலவுகளால் கடன் வாங்க நேரிடும். முக்கிய முடிவுகளை ஒரு முறைக்கு பலமுறை யோசித்து எடுப்பது நல்லது. மீனம், குடும்பத்தில் இருந்த வேற்றுமைகள் நீங்கி அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்கும். மனதில் தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். இன்றைய நாள் அனைவருக்கும் இனிமையாக அமையட்டும். நன்றி, வணக்கம்.